இங்க ஆச்சி தோட்டத்துக்கு வந்துக்கோம். தோட்டத்தை பார்க்கலாம் வாங்க.
ம். இது என்னது இது?
இதான் இது வந்து இது இதான் அந்த அந்த வந்து செடி வந்து அண்ணாச்சி
மஞ்சள் கொத்து. இது சுண்டைக்காய் செடி. இங்கே பாரு, அன்னாசி பாரு. ம், இதோ பாரு, அன்னாசி காய்ச்சிருக்கு.
மாமா வேணும்.
அது பெருசாக போனோடனே பெருசு சாப்பிட்லாம். அப்புறம் என்ன செடி இருக்குது வாங்க பார்க்கலாம். இதோ பாரு, லெமன் செடி இருக்குது.
அம்மா செடிக்குங்க,
லெமன் இதோ காய்ச்சிருக்கு.
அம்மா காய்ச்சிக்குங்க.
இதோ பானை கட்டி வச்சுருக்கோம்.
இங்க பாருங்க
எதுக்கு அப்படின்னா ஏதாவது குருவி கூடு கட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பானை கட்டி வச்சுருக்கோம்.
பாருங்க, இங்க காடாக்கு பாருங்க,
அப்புறம் இது என்ன சப்பாத்தி கல்லியா அதான் சொல்லுவாங்க அந்த செடி.
இங்க காடாக்குங்க. இதை பாருங்க, முள் முள் இது சொல்லுவாங்க, எனக்கு தெரியாதுங்க.
அப்புறம் கொய்யாக்காய். அத்விக் அங்கே பாரு, கொய்யாக்காய் நிறைய காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொய்யாக்காய் நிறைய காய்ச்சிருக்கு.
ஆமாங்க, கொய்யா காய்க்குங்க, கொய்யா நிறைய
ஆனால் எப்படி பறிக்கிறதுனா தெரில, மேலே இருக்கெல்லாம் கிட்ட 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 நிறைய கொய்யாக்காய் செடி இருக்குது.
இப்படியே ஏறி, இதான் இப்படி ஏறி இப்படி ஏறிட்டு இருக்காங்க.
ம், எப்படி பறிக்கணும் அத்விக்?
இப்படி இப்படி ஏறி
ம், ஏறி பறிக்கணுமா?
இப்படி ஏறி.
அப்புறம் வா, இது என்ன இது என்ன அத்விக்? இது இது என்ன மரம் அத்விக்?
இதான் இலை, சாப்பிட இலை, வாழை இலை.
இது என்ன மரம்? சா வாழை இலை. ஆ
அது ரொம்ப மேலே இருக்கு. இப்படி
அத்விக்,
இது பத்தமும் இல்லைங்க.
ஆஹா, நெல்லிக்காய் செடி.
நெல்லிக்காய் சிலி ரொம்ப இருக்கும்.
ஆ ஆ
இங்கெல்லாம் பூச்சாக்கும், அது உள்ளேருந்து வரும்.
ம்.
இங்கே பாருங்க, சாமி மாமா
அப்புறம் இந்த மரத்தை காட்டுறேன். இங்கே பாரு, ஆத்தா பழம்.
வாட்டப்பழம் இருக்குது.
ஆத்தா பழம். இதோ ஒரு அன்னாசி பழம் இருக்குது.
நான் வந்து
அது என்னது அது? ஆ ஆமாம் ஆமாம், இது அங்கேயும் இருக்குது.
சாப்பிடும்,
ம், சளிக்கு நல்லது.
சளிக்கு நல்லது.
இது என்ன செடி இது? இதாக இருக்குது வாழை மரம்லாம். ம், வாழை மரம்லாம் பாருப்பா, ஹைட் ஹைட்டாக இருக்குது.
இங்க அந்த அத வாய்க்கா பூ மாதிரி இருக்கு.
இங்கே பாருங்க, அந்த தார் தாங்க முடியாமல் வாழை மரம்லாம் சாஞ்சு சாஞ்சு கிடக்கு. இங்கே விட்டா
இங்க பார்த்தா இங்க பார்த்தா பூச்சி பண்ண மாதிரி தெரியுங்க.
பக்கத்தில் இந்த இதெல்லாம் கிடக்கு, கல்லெல்லாம்.
இது என்னங்க கல்லுக்கெல்லாம் மாதிரி இருக்கு.
ஆ, கூழாங்கல் மாதிரி இருக்குல்ல, நம்மளே அந்த ஃபிஷ் டேங்க்லலாம் போடலாம் போல இருக்குது.
ஆ
அது மாதிரி இருக்குது கூழாங்கல் கூழாங்கல்.
இது மாதிரி நான் நான் இப்போ வீடியோ பார்க்கலாம். அடிபட்டுட்டு என்ன பண்ணே தெரியல.
<laughs>